பாட்டிமா, பாட்டி எப்படி இருக்கீங்க?
என்ன சாமி?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
விறகு எடுக்கிறீங்களா?
ஆமாங்க.
எங்க இருக்கு வீடு?
இந்த அங்கே இருக்குங்க.
உங்க பேர் என்ன?
என் பேர் வடிவேலு.
வள்ளியம்மாவா?
ஆ, இது மஸ்டேலியா
இது எந்த ஊரு? மஸ்கிலியா தெரியும். இது எந்த இடம்?
கிளேண்டி ஸ்ட்ரீட்.
கிளெண்டிட்டா?
ஆ,
Okay okay. பாட்டிக்கு எத்தனை வயசாகுது இப்ப?
எனக்கா ஒரு கணக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ ஒரு 80.
ஆ,
80ஆ? உண்மையாவே 80ஆ?
ஆமாம் ஆமாம்.
ஆ, அடடே. பாட்டி பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்களா?
இல்லைங்க, நான் கல்யாணமே கட்டல சாமி.
உண்மையாவா?
உண்மையாகவே கட்டல.
அடடடடா. அப்ப யார் பாத்துக்கிறாங்க பாட்டிய? பாட்டி வேலை போறதுல?
ஒரு நாள் அண்ணன் அக்கா அவங்கெல்லாம் இருந்தாங்க.
ஆ ஆ
இப்போ அக்காவும் அண்ணனும் செத்து போயிட்டாங்க.
ஐயோ.
இப்போ தம்பி வீட்டு புள்ள, பொம்பளை புள்ள கல்யாணம் கட்டி கொடுத்த மோத இந்த வீட்டு அந்த மாப்பிள்ளை செத்து போயிட்டு.
ஆ ஆ ஆ ஐயோ. ஆ
ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, ஆம்பளை பிள்ளை.
ஆ
ஆம்பளை பிள்ளைங்க தாங்க இருக்கு.
ஓகே. அப்ப அங்க அவங்க வீட்லயா இருக்கீங்க? அப்ப நீங்களும் அந்த உங்க அந்த மகளும் ரெண்டு பிள்ளைங்களுமா?
ரெண்டு பிள்ளைங்களும் அவங்க அப்பா, அந்த பிள்ளை விட்டு அப்பா வச்சுட்டாங்க.
ஆ ஆ என்ன வேலை செய்யறாங்க உங்க தம்பி?
எங்கள் தம்பி வேலையெல்லாம் கால் வைக்கிறோம் வராது. இப்போ
ஆமா ஆமா ஆமா. அப்ப எப்படி சாப்பிடுறதெல்லாம்? சாப்பாடுலாம் என்ன மாதிரி?
இந்த கூட்டம் சொல்லி கொடுக்குறாங்க.
ஆ, கூப்ப மாசத்துக்கு ஒரு வாட்டி தானே கிடைக்கும். எவ்வளவு கிடைக்கும்?
போன மாதம்லாம் கொஞ்சம் கூட கிடச்சி, 2 மாதத்துக்கு வந்து
ஆ, எவ்வளவு கிடைச்சு?
6000.
6000 கிடைச்சிச்சு. 6000 ஒரு மாசம் வச்சிருந்தீங்களா? சாப்பிட்டீங்களா அதுல?
பத்தாயிரம் சாமி.
பத்தாது. அதுதானே பாட்டி. சரி, ஓகே பாட்டி. நான் கொஞ்சம் சாப்பாடு சாமான் வச்சிருக்கேன், தரட்டா உங்ககிட்ட? எப்படி கொண்டு போவீங்க?
இது வச்சு தான் கொண்டு போகணும்.
வச்சு இதுக்கு மேல வச்சா
ஆ, கொட்டாரு
கொட்டாதா? ஷுவரா?
ரொம்ப கொட்டாரு.
ஓகே ஓகே, கொஞ்சம் இருங்க.
அரிசியா?
ஆ, அரிசி அப்புறம் வேற சாப்பாடு சாமானும் இருக்கு.
ம் ஆ ஆ
ஆ, தரையா பாட்டிக்கு? ஆ, வீட்டுல போயிட்டு சாப்பிடுங்க. இப்ப சாப்பிட்டீங்களா நீங்க?
இல்லைங்க, நான் இல்லை இல்லை இல்லைங்க, சாப்பிடுவேன்.
இந்தா 1 மணி ஆகுதே, சாப்பிடலையா? இனிமேதான்.
ஆ,
சரி பாட்டி, கொஞ்சம் இருங்க. ஃபோன் நம்பர் இருக்கா?
எனக்கு தெரியல சாமி.
ஃபோன் நம்பர் இல்ல.
பொரியனுங்க 2 பொரியனுக்கு, தம்பிக்கு பொரிய 2, அது ரெண்டும் போய் அவங்க சம்சாரம் பேசுறது.
ஆ, நான் திங்ஸை தாரேன் பாட்டி. ரோட்ல வாகனம் வருது, தள்ளி நில்லுங்க நில்லுங்க, நான் கொண்டு வரேன், இருங்க.
ஆ.
இதை வச்சிருக்குங்க, வச்சுக்கிறேன். இதையும் பிடிங்க பாட்டி, பாரமா இருக்கும்.
ஐயோ.
கீழே வச்சிருங்க. சரியா? கொஞ்சம் இருங்க. ஓகேயா? எடுத்து போயிருவீங்களா?
போயிடுவேன் போயிடுவேன்.
நான் தூக்கி தரையா? நீங்க இதை எப்படி கொண்டு போவீங்க?
வேணாம், நான் கொண்டு போயிடுவேன். தலையில் வச்சுக்கிட்டு போயிடுவேன். தலையில் வச்சுக்கிட்டு போயிடுவேன்.
வச்சுக்கிட்டு போயிருவீங்களா? கொஞ்சம் காசு தரட்டா?
ஆ ஆ
கொஞ்சம் இருங்க பாட்டிமா, கொஞ்சம் காசு இருக்கு.
சாமி கும்பிடு.
சின்ன ஒரு அன்பளிப்பு தான், சாப்பாடு சாமானு.
ஆ ஆ
நீங்க இதை எடுத்து வைங்க, நான் தலையில வச்சிரட்டா?
ஏன் நீங்கள் வரீங்களோ? அங்கே வேணாம் சாமி, நான் போயிட்டேன், நான் கொண்டு வச்சேன்.
தூரமா பேர் அது இதுன்னு சொல்லுவாங்க, நம்ம அதெல்லாம் தலையில போட்டுட்டு வாழ முடியாது பாட்டி, புரியுதா?
ஆ
யாரு என்ன ரைட்.
அதனால தான் சாமி வெக்கமாக இருக்கு தானே அது.
நீங்க யார் என்ன சொன்னாலும் இந்த காதுல கேட்டு இந்த காதுல விட்டுருங்க.
ஆ வரல, வர மாட்டோம்.
யாரும் நம்மளுக்கு உதவிக்கு வர போறது இல்ல, புரியுதா? ஒண்ணு நாம நாமளை பாத்துக்கணும்.
இங்கிட்டு வாங்க காது.
எஸ். சரியா பாட்டியை நான் வீடியோ எடுத்துக்கிருக்கேன்.
ஆ ஆ
ஒரு ஃபோன் நம்பர் உங்களுக்கு எழுதி தரேன், என் நம்பரை கொடுக்குறேன்.
ஆ கொடுங்க. ஆ நான் எங்கள் பிள்ளைகிட்ட கொடுக்குறேன்.
அப்புறமா எனக்கு அடிச்சு இது பண்ணுங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சரியா? போயிட்டு வரியா பாட்டி?
போயிட்டு வாங்கம்மா.
தூக்க வேணாமா உங்களுக்கு? கொண்டாந்து தர வேணாம்.
நான் தூக்கணும் வேணாம்.
சரி,
என்னத்துக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து பாவம்.
that's okay பாட்டி. சந்தோஷம் உங்களை பார்த்ததுல.
நம்ம பிள்ளை வேற, நீங்கள் வேற, அதான்
ஆமா ஓகே பாட்டி, பார்த்ததுல சந்தோஷம் பாட்டி.
ஆ சந்தோஷங்கம்மா.
பத்திரமா இருங்க, கவனமா இருங்க.
ஆ சரிங்க.
போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க. ஆ பயப்படாதீங்க.
சரி.
வச்சு வச்சு சரி கொண்டு போய் விரவு கிடக்கிறதுக்கு நான் போய் வந்து கட்டிக்கிறேன்.
விறகு நான் எடுத்து வைக்கிறியா தலையில?
ஆ என் தலையில்
தலையில எடுத்து வைக்கியா விறகு?
வேணாம், போய்
அப்புறம் வந்து எடுத்து. சரி, ஓகே பாட்டி.
நீங்கள் போங்க சாமி.
ஓகே, பாய் பாட்டி.
பாய் போயிட்டாங்க.
பாய் பாய் பாட்டி. என் ஃபோன் நம்பர் இதுல இருக்கு, எழுதியிருக்கேன்.
ஆ சரிங்க சரிங்க. ஆ இல்லை, நீங்கள் பண்ண சொல்கிறேன், நான் வந்துடுறேன்.
கண்டிப்பா கால் பண்ணுங்க. ஓகே ரைட், வந்தோடனே எனக்கு கால் பண்ண சொல்லுங்க.
காமெண்ட்டுக்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன். ஆ கால் பண்ணுறேன், வைங்க.
இதை எடுத்து வைக்கியா தலையில? பாரமா இருக்க போகுது பாட்டி.
இப்போ எவ்வளோ வருஷமாக தூக்கணும் இருக்கிறேன்னு.
கையெடுங்க. ஓகே, கையெடுங்க, நான் புடிச்சுக்கிறேன். கையெடுங்க. ரைட்டு, வைக்கியா?
ஆ வைங்க வைங்க, நான் கொண்டு போய் வைங்க வைங்க. ஐயோ
கையால பிடிச்சிங்க. தலை பாரமா இருக்கும் பாட்டி.
ஆ எவ்வளோ பிடிச்சிக்கணுமா?
பாட்டி பாரம் பாட்டி. ஓ அது ஒரு கையில, இது ஒரு கையில, இப்படி எடுத்துக்கங்க.
ஆ சரிங்க.
இல்லாட்டி ரொம்ப பாரம் பாட்டி, 10 கிலோ தானே.
ஆ சரிங்க, போயிட்டு வரட்டுங்களா?
சரி, ஓகே, பாய். போங்க போங்க, நீங்க போங்க, பத்திரமா போயிருங்க.
ஆ.